KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை தெரிவிக்கவும். குறள்: அருட்செல்வஞ் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. திருக்குறள் 241. எளிய பொருள்: செல்வங்களில் சிறந்தது அருள் செல்வமே. பொருள் செல்வம் எவரிடமும் காணப்படும், ஆனால் அருள் செல்வம் அரியவர்களிடம் மட்டுமே இருக்கும். விரிவான உரை: மனிதனுக்கு செல்வம் என்பது வெறும் பொருள் சேர்த்தல் மட்டுமல்ல. உண்மையான செல்வம் அருள். அருள் கொண்டவரின் உள்ளத்தில் பிறரை நேசிக்கும் அன்பும் கருணையும் நல்லொழுக்கமும் நிலைத்திருக்கும். பொருள் செல்வம் ஒருவரை வெளிப்படையாக உயர்த்தினாலும் அது நெடுங்கால நிலையானது அல்ல. ஆனால் அருள் செல்வம் தான் வாழ்க்கையை ஒளிரச் செய்கிறது. மேலும் இறைவனின் அருள் பெற்றவருக்கே அறிவாற்றல் பெருகும். இறைவனிடமிருந்து வரும் அந்த அருள் நம் மனதை தெளிவுபடுத்தி உண்மையை அறியச் செய்கிறது. அந்த அறிவாற்றல் தான் மனிதனுக்கு உண்மையான வாழ்வு, நியாயமான வழி நெறிப்படுத்தும் ஒளி ஆகிறது. வாழ்வியல் குறிப்பு: பொருள் செல்வம் நம்மை மட்டுமே வாழ வைக்கும், அருள் செல்வம் உலகையே வாழ வைக்கும். இறைவனின் அருளால் கிடைக்கும் அறிவாற்றல் தான் நிலையான செல்வம். ஆதலால் வாழ்க்கையில் நாம் பெறும் வேண்டுகோள், இறை அருள் பெற்று அறிவாற்றலால் உண்மையை வாழ்வதாக ஆவது. வீடியோ உருவாக்கம் எஸ். கார்த்திகேயன்.